அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்துதே. மறுமுறையும் சொல்கிறேன், சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்துதே. நம்முடைய சனாதன தனம் என்ன சொல்லுது அப்படின்னா, வீட்டில் பேசிக்காக நம்ம வந்து காலை மாலை விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுது. இந்த விளக்கு வந்து காலையில் மாலையில் வீட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்க ஏற்றுவது சிறந்தது. இதன் மூலமாக நமக்கு லக்ஷ்மிகரம் வீட்டிற்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தினம்தோறும் ஏற்ற வேண்டும். தினம்தோறும் முன்காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் தீபம் ஏற்ற முடியல, ஒரு 10 நாள் ஊருக்கு போயிருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய புரோகிதர்கிட்ட சாவியை கொடுத்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க, நைவேத்தியம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். ஆனால் இப்போ அந்த முறையெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த தீபம் ஏற்றாத போது நமக்கு தோஷம் ஏற்படும் அப்படின்னும் அந்த தோஷத்தை நாம் போக்கிக் கொள்ளும் பொருட்டு கார்த்திகை பௌர்ணமியில் 365 அந்த விளக்கை வந்து நாம் ஏற்றுறோம். அதாவது ஏற்ற முடியாத காரணத்தினால் அப்படின்னு நம்மளால் வீட்டிலையே அமர்ந்து நான் ஏற்ற மாட்டேன், கார்த்திகை பௌர்ணமிக்கு நான் ஏற்றிக்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது. வீட்டில் நாம் இல்லை, எங்கேயோ ஊருக்கு போயிருக்கிறோம், அந்த நேரத்தில் வர முடியல அப்படின்னா அந்த மாதிரி நாட்களில் நாம் தீபம் ஏற்றாத அந்த தோஷம் போவதற்கு கார்த்திகை பௌர்ணமியில் அந்த 365 திரி கொண்ட தீபத்தை வந்து நாம் ஏற்றுறோம். இதன் மூலமாக அந்த தோஷம் போகும். அப்போ தோஷம் போகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டில் விளக்கு ஏற்றணும், விளக்கு ஏற்றலை அப்படின்னா தோஷம் வரும் அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த தீபம் 2 வேளை ஏற்ற வேண்டும், பேசிக்காக நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தை நல்லா துலக்கிட்டு நாம் வந்து தீபம் வந்து ஏற்றணும். தீபம் லக்ஷ்மி சுரூபம். நாம் அலங்காரம் பண்ணுறது தீபத்திற்கு, ஆனால் தீப சுடர் வந்த பிறகுதான் அங்கு தெய்வம் வந்து குடிக்கொள்ளும். அப்படின்னும் போது தீபம் ஏற்றிய பிறகு மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் அந்த தீபத்தில் நாம் வந்து வைக்கணும். புஷ்பம் 2 அட்சதை வந்து தீபத்தில் நாம் வைக்கணும். இந்த மாதிரி தீபம் ஏற்றுகின்ற தீபமானது சுப தீபம் என்று கருதப்படும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் நல்லா வந்து துலக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. வாரம் முழுவதும் அப்படியே இருக்கும். அதை வந்து எடுக்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அலங்காரமெல்லாம் போயிடுது அப்படின்னு. ஆனால் ஒரு முறை அந்த திரியை வந்து நாம் ஏற்றினோம் அப்படின்னா அது மலை ஏறிடுச்சு அப்படின்னா அந்த திரியை நாம் வந்து மறுமுறை பயன்படுத்தக்கூடாது. மேக்சிமம் காலையில் தீபம் ஏற்றினா மாலை அந்த திரியை வச்சு நாம் பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் வந்து மறுநாள் அந்த தீபத்தை நாம் சுத்தப்படுத்த வேண்டும். நாம் கண்களுக்கு பார்ப்பதற்கு அழகாக இருக்கணும் அப்படின்னா அலங்காரம் பண்ணிக்கிறோம் அந்த தீபத்திற்கு. ஆனால் தீபம் ஏற்றுகின்ற முறை என்ன தெரியுமா? தீபத்தை தினம்தோறும் வந்து துலக்கிட்டு முன்னாள் நைட்டே தீபத்தை துலக்கி வச்சுட்டு மறுநாள் வந்து தீபத்தில் எண்ணெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் வந்து அந்த தீபத்திற்கு நாம் வந்து வைக்கணும். இதுதான் சுப தீபம் என்று சொல்லப்படுகின்றது. முன்கூட்டியே மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம். நம்ம ரொம்ப ஓவராக அலங்காரம் பண்ணும்போது தினம்தோறும் நாம் பண்ணுவதற்கு கஷ்டப்படுவோம். அதனால் ஒரு 2 பொட்டு வச்சுட்டு அலங்காரம், 2 பொட்டு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி மறுபடியும் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் அட்சதை பூ வந்து விளக்கில் வந்து போடுங்க. அவ்வளவுதான் தீபம் ஏற்றுகின்ற முறை. இப்போ நைட்டில் துலக்குங்கன்னு சொன்னீங்க, நாங்கள் நைட்டில் துலக்க மாட்டோம், செவ்வாய் துலக்க மாட்டோம், வெள்ளி துலக்க மாட்டோம், இதெல்லாம் கிடையவே கிடையாது. தினம்தோறும் செய்கின்ற வேலைகளுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நித்தியப்படி வேலை. நம்ம தினம்தோறும் சாப்பிட்றதுக்கு தூங்குறதுக்கெல்லாம் ராகு காலம் யமகண்டம் பார்க்குறோமா? கிடையாது இல்லையா? அந்த மாதிரி தான் வீட்டில் 2 தீபம் ஏற்றினா கூட தினம்தோறும் அதை வந்து துலக்கிட்டு நாம் தீபம் ஏற்றணும் அப்படின்னு தான் நம்முடைய சனாதன தர்மம் வந்து நமக்கு வலியுறுத்துகின்றது. அதனால் அந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. இப்போ இந்த தீபம் ஏற்றும் போது நாம் சொல்லுகின்ற மந்திரம், தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த எண்ணங்கள் வந்து எங்கும் போகக்கூடாது. அதாவது மற்றவர்கள் இப்படி சொன்னாங்களே, அவங்க இப்படி சொன்னாங்களே, இவங்க இப்படி ஆயிடணும் அப்படி ஆயிடணும் அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. அதனால தான் அந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றணும். சுபம் கரோதி, நான் ஏற்றுகின்ற இந்த தீபம் எதற்காக தெரியுமா? சுபத்தை மனதில் கொண்டு சுபம் கரோதி. கல்யாணம், கல்யாணம் அப்படின்னா திருமணம்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் திருமணத்தோடு சுபத்திற்கும் கல்யாணம் அப்படின்னு பேர். கல்யாணம் நல்ல சுபம் எங்கள் வீட்டில் நடக்கணும், ஆரோக்கியமாக நாங்கள் இருக்கணும். சுபம் கரோதி, கல்யாணம், ஆரோக்கியம், இது மட்டும் இருந்தால் போதுமா? தன சம்பதா, தனமும் எங்களுக்கு வேணும். இது மட்டும் இருந்தால் போதுமா? எங்கள் மனசுக்குள்ள சத்ரு புத்தி விநாசாய, அதாவது அந்த கெட்ட எண்ணங்கள் இருக்குது இல்லையா, அது இருக்கக்கூடாது. தீபமே உனக்கு நான் நமஸ்காரம் செய்கின்றேன் அப்படின்னு இந்த 4 வரி ஸ்லோகத்தில் எத்தனை அர்த்தங்கள் அடங்கி இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி தான் நாம் தீபம் ஏற்றும் போது ஸ்லோகத்தை சொல்லி தீபம் ஏற்றி இந்த தீபத்தை சுத்தப்படுத்தி திரி போட்டு எண்ணெய் விட்டு விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம் பூ வச்சோம் அப்படின்னா அது வந்து சுப தீபமாக கருதப்படும். இந்த நாம் ஏற்றுகின்ற இந்த தீபத்தின் மூலமாகவே அனைத்து சுபங்களும் நம் இல்லம் தேடி வருவதாக கருதப்படுகின்றது. ஆனால் சிலர் பார்த்திங்கன்னா அந்த தீபத்தில் அப்படியே பச்சையாக இருக்கும், திரியெல்லாம் அப்படியே அதுலேயே வந்து இந்த திரியை வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது பழைய திரி இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. அழகாக தீபத்தை வந்து நாம் வந்து தினம்தோறும் சாப்பிடுகின்ற தட்டை எப்படி துலக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி தினம்தோறும் நாம் ஏற்றுகின்ற தீபத்தை துலக்கி ஏற்றணும். ஐஸ்வர்யம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம், இப்படிலாம் நிறைய பேர் சொல்வதுண்டு. ஆனால் நாம் செய்கின்ற சின்ன சின்ன இந்த தவறுகள் தான் நமக்கு பெரிய வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த ஸ்லோகத்திலேயே சொன்ன மாதிரி ஆரோக்கியம் வேணும், தன சம்பதா வேணும், சத்ரு புத்தி வேணும், இப்படி எல்லாமே எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு சின்ன ஸ்லோகத்தை சொல்லி சுத்தப்படுத்தி தீபத்தை ஏற்றி வணங்கி பாருங்க. நிச்சயமாக அனைத்து விதமான சௌக்கியங்களும் நமக்கு வந்தே தீரும், அதில் சந்தேகம் கிடையாது. அதனால் எல்லாருமே இனி தீபம் ஏற்றும் போது இந்த முறையை வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு நிலை வீட்டில் ஏற்படுவதை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சுத்தப்படுத்தாத ஏற்றுகின்ற தீபம் மூலமாக ஒரு விதமான வாசனை வரும். அந்த வாசனை அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்கள், அந்த தெய்வங்கள் அங்கு குடி கொண்டிருக்கு அப்படின்னு நாம் நம்புகின்ற சமயத்தில் அந்த வாசனை அந்த தெய்வங்களுக்கு ரொம்பவே அருவருப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஒரு தீபம் வீட்டில் ஏற்றினா கூட தினம்தோறும் சுத்தப்படுத்தி தீபத்தை ஏற்றி ஏற்றும்போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஏற்றுங்க. இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகள், அவர்கள் பிள்ளைகள், இப்படி ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் நம் வீட்டில் எப்பொழுதும் சுபம்தான் ஏற்படும். சின்ன விஷயந்தான், ஆனால் இதில் நிறைய விஷயங்கள் வந்து அடங்கி இருக்குது. தீபத்தை தானாகத்தான் நாம் வந்து மலை ஏற்றணுமே தவிர நாம மலை ஏற்றக்கூடாது என்றும் சொல்லப்படுகின்றது. முடிந்தவரை அனைத்தையும் நாம் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக அந்த மகாலட்சுமி தாயாரின், ஏன்னா தீபம் அப்படின்னா மகாலட்சுமி தானே, மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.